நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு வீட்டில் எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்களே அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அதை வந்துட்டு விஸ்வா ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன். இவன் என்ன துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்கான், ஒரு வேளை நம்ம பேசுகிற மாதிரி இவனும் ஏதாவது கேட்டுக்கிட்டு இருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு பத்மா நினைக்கிறாங்க. விஸ்வா வந்துட்டு ஐயோ என்னது அம்மாவும் ஒரு மாதிரி கேட்குறாங்க, மஞ்சு மஞ்சு அனன்யா க கையில் ஃபோன் இருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வா கேட்க, ஆமாம் சார் ஃபோன் இருக்குது அப்படின்னு சொல்ல, ஒருவேளை அம்மாவும் பேசுகிறத கேட்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வாவும் சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு வந்துட்டு சந்திரசேகர் வந்துட்டு சொல்கிறாரு, யார் என்ன தடுத்தாலும் சரி இந்த கல்யாணம் நடந்தே தீரும் அப்படின்ற மாதிரி சொல்ல, போதும்பா என்ன ரொம்ப தான் ஓவராக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அனன்யா கோவப்படுறாங்க. மங்கா சொல்கிறாங்க, சொல்ல நீ எதுக்கு கவலைப்படாத, இவங்க என்னமோ பண்ணி தொலையிட்டோம், இந்த கல்யாணம் எல்லாம் நடக்கவே நடக்காது, அது மட்டும் கிடையாது இவங்க என்ன வேணால் பேசிட்டு போட்டோம், உனக்கும் வந்துட்டு வேலை இருக்குல்ல போய் பாரு, எனக்கும் அம்மாவுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்ப போக, என்ன பாட்டி இவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு கல்யாணம் அது இதுன்னு பேசிகிட்டு இருக்காங்க, நீங்கள் எனக்காக எதுவும் பேசாமல் விறுவிறுன்னு கிளம்புறதுக்காக போகிறீங்க, இங்கே பாருங்கள் எனக்கு விஸ்வாக்கும் கல்யாண அளவுக்கு வந்துட்டு நின்று போயிருக்கு, எங்கள் ரெண்டு பேத்துக்கு தான் கல்யாணம் நடக்கணும், என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அனன்யா நின்று சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, இங்கே பாருமா உங்க உங்கள் ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் நடந்துச்சுன்னா உன் வாழ்க்கை நல்லா இருக்காது, விஸ்வா வாழ்க்கை நல்லா இருக்காது, அதுக்காண்டி தான் அவங்க ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறோம், ஏன் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, இவங்க என்னமோ பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மங்காவும் சிவகாமி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஏன்னா அந்த பிளாக் மெயிலர் வர சொல்லியிருக்கால. இங்கிட்டு வந்துட்டு அனன்யா வந்துட்டு சரி நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், அதுக்கு பத்மா ஆண்டி ஒத்துக்கணுமே அப்படின்னு சொல்ல அன்பரசி வந்துட்டு ரொம்ப சோகமாயிடுறாங்க. பத்மா ஆண்டிக்கு இவளை கண்டாலே பிடிக்கவே பிடிக்காது, அவங்கள இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனன்யா சொல்ல, அதை கேட்டது பத்மா வந்துட்டு அந்த பக்கம் அதெல்லாம் கேட்டுட்டு சிரிக்கிறாங்க. என்ன இது அம்மா சிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வா பார்க்க, ஆ மேனேஜர் சொல்லுங்கள் மேனேஜர், ஆ எல்லாத்தையும் கேட்டேன் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ட் பண்ணுறாங்க பத்மா. சார் அம்மாவை கொஞ்சம் நேரத்தில் சந்தேகப்பட்டுட்டேன், வேற யார்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க போல அப்படின்னு நினச்சிட்டு இந்த திக்கா வந்துட்டு விஸ்வா கேட்டுட்டு இருக்கதை பத்மா கண்டுபிடிச்சிடுறாங்க. நீ என்னடா ஏதோ வந்துட்டு காதில் வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, ஒன்றும் இல்லைம்மா பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, டேய் நான் உன்னை பெத்தவடா, உன்னை பற்றி தெரியாதாக்கும், நான் கேட்குறது தானே நீ கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி மனசில் நினச்சிட்டு பத்மா அங்கேருந்து கிளம்பிட, இங்கிட்டு வந்துட்டு என்ன நடக்குன்னு விஸ்வா கேட்டுகிட்டே இருக்காரு. அங்கிட்டு வந்துட்டு சந்திரசேகர் சொல்கிறாரு, இங்கே பாரு அனன்யா, தேவையில்லாமல் அன்பரசி மனசை கஷ்டப்படுத்தாத, கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்கும், நாங்கள் வந்துட்டு நடத்தி வைப்போம், பத்மாட்ட இதை பற்றி நாங்கள் பேச தான் போகிறோம் அப்படின்னு சொல்ல, என்னமோ பண்ணுங்க, நான் இருக்கிற வரைக்கும் இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது, நானும் பார்க்கத்தானே போகிறேன் இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு அப்படின்னு சொல்ல, அன்பரசி வந்துட்டு அனன்யா அப்படின்னு கூப்பிட சே அப்படின்னு சொல்லிட்டு கோமா அங்கேருந்து போயிடுறாங்க. கஸ்தூரி வந்துட்டு பெரியவங்க பேசாட்டுன்னு எதுவும் பேசாத அப்படின்ற மாதிரி அன்பரசி சொல்லிடுறாங்க. அடுத்த சீனில் மங்காவும் சிவகாமியும் ஆட்டோவில் போய்கிட்டு இருக்காங்க. ரத்னவேலு அவங்க ரவுடி பயல்களோட அங்கே ரெடியாக இருக்காங்க. அப்போ அந்த ஷூட் பண்ணுறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க, அவன் வர்றான். மங்கா சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, ஞாபகம் இருக்குது சார் நான் போய் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, சரி போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூடயே ஒரு ரவுடி இருப்பாங்களா அவனுக்கு கால் பண்ணுறா. டே எங்கடா போனேன் அப்படின்னு கேட்க ரத்னவேலு கேட்க, மாமியாருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே ஒரு பெரிய சம்பவம் நடக்க போது வேமா வாடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடியும் இங்கே வந்துட்டு கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கான். அடுத்து வந்துட்டு அவனை சுட்டது உடனே நம்ம இங்கேருந்து கிளம்பிடணும், நம்மளோட பிளான் இன்னைக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரத்னவேலு ஒரு சைடு குதிச்சுக்கிட்டு இருக்க, அப்புறம் வந்துட்டு மங்கா வந்துட்டு சிவகாமி ஆட்டோவில் வரும்போது பேசிட்டு வராங்க.
ஏன்டி இப்படி இருக்க, கொஞ்சமாவது நார்மலாகு அப்படின்னு சொல்ல, ஏமா இவன்லாம் வந்துட்டு என் மைண்டுக்குள்ளே ஓடவே இல்லைம்மா, அந்த கஸ்தூரி தான் ஓடிக்கிட்டு இருக்கா, எனக்கு வந்துட்டு அவமானமாக இருக்குமா, நான் இது என்ன என்ன செய்ய சொல்கிறேன், நீ கோட்டை விட்டதை சொல்ல சொல்லவா இல்லை உன் புருஷன் கோட்டை விட்டானே அதை வந்துட்டு பேச சொல்கிறியா, எனக்கு ஒரே எரிச்சலாக இருக்குது அந்த வீட்டில், இனிமேல் நான் ஒரு செத்த பாம்பு மாதிரி அப்படின்னு சொல்ல, சரி விடுடி பார்த்துக்கலாம், முதல்ல வந்துட்டு என்ன பிளான் நடக்க போகுதுன்னு உனக்கு தெரியுமா, நான் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் பாரு அப்படின்னு சொல்ல, இங்கே மங்கா சொல்ல அதை வந்துட்டு இந்த பக்கம் வந்துட்டு ரியலாக ஓட்டி காமிக்கிறாங்க. இவங்க ஆட்டோவில் போய் இறங்குவாங்களாம். அந்த ஷூட்டர் வந்துட்டு ஷூட் பண்ணுறதுக்காக ரெடியாக இருப்பானா. விஸ்வாவோட அண்ணன் வந்ததும் அந்த டம்மி பணத்தை எடுத்து கொடுக்குற மாதிரி கொடுத்து அவனை ஷூட் பண்ணி உடனே அவங்க ரத்னவேலு காரில் தூக்கி போட்டு இவங்க அங்கேருந்து கிளம்புற மாதிரி தான் பிளான். ஓகேவா, எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளாக்மெயிலர் தான் கால் பண்ண நான் அந்த இடத்துல தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் வா அப்படின்னு சொல்லி இவங்களும் போகிறாங்க. அதே மாதிரி பணத்தை கொடுக்குறாங்க. அவன் வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ளே வந்துட்டு வெறும் தாளாக இருக்குது. ஏய் நொங்கனை குடுக்கா, என்னை யார் தான் நினச்ச, என்னைய வந்துட்டு நீ மிரட்டுறியா, இப்போ நீ சாக போறடா, நான் யாரு தெரியுமா, மங்கா அப்படின்னு சொல்லிட்டு மண்டையை வந்துட்டு மொட்டை சிவா கெட்ட சிவாடா அப்படின்ற மாதிரி ரைமிங்கை வந்துட்டு டைலாக் பேசிக்கிட்டு இருக்கேன். எங்கிட்டு வந்துட்டு உன் முகத்தை பார்த்தே தீரணும் அப்படின்ற மாதிரி மங்கா வந்துட்டு முகத்தை எடுக்கிறாங்க. பார்த்தா இவங்க ஷூட்டிங்க்கு ஏற்பாடு பண்ணால அவன் உடனே பிளாக்மெயிலர் அதாவது விஸ்வாவோட அண்ணன் வந்துட்டு சிரிக்கிறாங்க. உங்களை பற்றி இவ்வளோ நாள் தெரியாமலா நான் இவ்வளோ தூரம் இறங்கியிருப்பேன், ஃப்ளாஷ்பேக்கில் என்ன நடந்துட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வாவோட அண்ணன் வெயிட் பண்ணுவாங்க. அப்போ வந்துட்டு இந்த குறி வைக்கிற லைட்டு வந்துட்டு இருக்குல்ல, அது வந்துட்டு அவங்க மேலே படும். அப்போ வந்துட்டு பார்த்தா ஷூட்டிங் ரெடியாக இருக்கிற மாதிரி இருக்கும். உடனே இவன் குடுகுடுன்னு ஃபோன் பேசுகிற மாதிரி ஆக்ட் பண்ணி அந்த பக்கம் போய் வண்டியை நிப்பாட்டிட்டு மேலே ஏறி இவனை வந்துட்டு பிளாக்மெயில் பண்ணி மிரட்டி இவனோட ட்ரெஸ் அவன் அவனோட ட்ரெஸ் இவன் மாற்றி வந்து இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துருப்ப, என்னையே வந்துட்டு கொல்றதுக்காக நீ ஏற்பாடு பண்ணுறியா அப்படின்னு சொல்ல மங்கா வந்துட்டு ஷாக் ஆயிடுவாங்க. சார் சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார் அப்படின்னு சொல்ல, ஏய் இனிமேலாம் உன்னை சும்மா விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட கத்திக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் அந்தத்துக்கு வந்துட்டு கஸ்தூரி சொல்கிறாங்க, நான் வந்துட்டு ஊருக்கு போயிட்டு என் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு வா வீட்டில் தான் இருந்தேன், வாடகை வீட்டில், அந்த சாவியெல்லாம் உங்ககிட்ட கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, நீ வந்துட்டு தனியாக போக வேணாம், காரில் போயிட்டு வா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் வேணாங்க அப்படின்ற மாதிரி கஸ்தூரி சொல்கிறாங்க. இந்த எல்லா சொத்துக்கும் நீ தான் வாரிசு, இவ்வளோ நாள் அதில் ஒன்று கூட அனுபவிக்கல, இனிமேல் நீ எல்லாத்தையும் அனுபவிக்கணும், பார்த்து பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு கஸ்தூரி கிளம்புறாங்க. சந்திரசேகரும் கூட போயிட்டு வா அப்படின்ற மாதிரி ஜானகி சொல்ல, வேணாம் இவர் இங்கேருந்து அன்பரசி கல்யாணத்துக்கு வந்துட்டு எல்லா ஏற்பாடும் பார்க்கட்டும், நான் மட்டும் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வந்துட்டு வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது. இருக்கிறதுலே செம்ம மொக்கையாக வந்துட்டு சீரியலை கொண்டு போகிறாங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.